அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மணிவாசகப் பெருந்தகை நம்மை எதை நோக்கி கூவச் சொல்கின்றார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சுந்தரத்து இன்பக் குயிலே சூழ் சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை அறுப்பான் முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவரறியா சிந்தூரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். சுந்தரத்து இன்பக் குயிலே சூழ் சுடர் ஞாயிறே போல. வாசிய இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி பேசுகிறார். சுந்தரத்து இன்பக் குயிலே, ரொம்ப அழகு, சுந்தரம் அப்படின்னா அழகு, ரொம்ப அழகு பொருந்தியவன் நீ. உன்னை நான் பெற்று எனக்குள்ள இதுவரைக்கும் மூச்சாக இருக்கக்கூடியதை நான் வாசியாக மாற்றினேன்னு வச்சுக்கோயேன். அப்படி வச்சுக்கிட்டா அது ரொம்ப இன்பம் தரக்கூடியது. மூச்சாக இருந்து பெருமூச்சு சிறுமூச்சு அப்படி மாதிரி இல்லாமல் அது இன்பம் தரும் மூச்சாக மாறுகின்றது. அதனால் சுந்தரத்து இன்பக்குயிலே சூழ் சுடு ஞாயிறே போல் அந்தரத்தே நின்று இழிந்து. சூழ் சுடர் ஞாயிறே போல், சூரியன் உதயமான உடனேவே, அதாவது அதிகாலை பொழுது அப்படியே அது அது தன்னுடைய கிரணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு முன்னால் அப்படியே காலையில் 5:50க்கு சூரிய உதயம்னா 5:30 மணிக்கெல்லாம் அப்படியே வெளிச்சம், இருள் விலகி வெளிச்சம் வர ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் 6 மணிக்கு பளீர்னு இருட்டெல்லாம் விலகிரும். அது மாதிரி சூழ் சுடர் ஞாயிறே போல் சூரியன் வந்த உடனே இருள் விலகிற மாதிரி, சுடர் எங்கும் பரவுற மாதிரி நீ என்ன பண்ணுற, அந்தரத்தே நின்று இழிந்து எங்கு அடியவர் ஆசை வெறுப்பான். வாசியை நான் செம்மைப்படுத்தி அது நிராதாரத்துக்கு போச்சு அப்படின்னு வச்சுக்கோமே, ஆதாரம் கடந்து உடல் கடந்து நிராதாரத்துக்கு போச்சுன்னா அந்தரத்தே நின்று இழிந்து அது என்ன பண்ணும், அங்கிருந்து அந்தரத்தே நின்று இழிந்து நிராதாரத்து, அந்தரங்கிறது நிராதாரம், நிராதாரத்திலிருந்து நமக்கு இழிதல் அப்படின்னு சொன்னால் நீர்வீழ்ச்சியாக அருள் வெள்ளம் அனுபவப்படுகின்றதை அந்தரத்தே நின்று இழிந்து, இழிந்துன்னா நீர்வீழ்ச்சி மாதிரி நம் உடலுக்குள் புகுவதை சொல்கிறார். வீழுதல் அப்படின்னு அர்த்தம்.
அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசை இருப்பான். இந்த அருள் அனுபவம் பெற்ற உடனே நமக்கு ஆசையே இல்லாத நிலை வந்துடும். பற்றற்றார் சேர் பழம்பதியை பாசோர் நிலாவிய பழனத்தை. இது வந்து appar சுவாமிகள். பற்றற்றார் சேர் பழம்பதி, இது பற்று அற்றவர்கள் அடையக்கூடிய ஒரு அருள் அனுபவம். அதனால் சொல்கிறாரு, இந்த அருள் அனுபவம் அந்தரத்திலிருந்து நமக்கு நம்ம உடலுக்குள்ளே வரக்கூடியது. இது வந்த உடனே இங்கு அடியவர் ஆசை இருப்பான். அது அந்த அருள் அனுபவம் பெற்றுக்கிட்ட உடனே அடியவர்கள் ஆசைகள்லாம் போயிடும். முந்தும் நடுவும் முடிவும் அறியாத மூவர் அறியா. இந்த அருள் அனுபவம் உணர்தற்குரியதே தவிர அறிதற்குரியது அல்ல. மூவர் அறியா. மூவர் யாரு? சாதாரண ஆட்கள் இல்லை, அறிய முடியாதவன் இறைவன். இது இன்னொரு இடத்துல சொல்றாரு, திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடி அப்படிங்கிறார். உணராத திருவடி அப்படிங்கிறார். அறிய முடியாதது, அறிவு கொண்டு அறிய முடியாதது, உணர்வு கொண்டு இறைவன் கருணையால் உணரக்கூடியது. அதனால சொல்றாரு, முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்தூரச் சேவடியானே. இது முந்தும் பிறப்பு, அப்புறம் பிறப்புங்கிறது படைத்தல், முந்தும் நடுவும் காத்தல், நடுங்கிறது காத்தல், முடிவு அழித்தல். அப்போ பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இந்த மூவராலும் அறிய முடியாதது. அதை வந்து முந்தும் நடுவும் முடிவுமாகிய மூவரறியா சிந்தூரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். இந்த அனுபவம் எப்படி இருக்குது? இந்த வாசி வந்து நிராதாரத்திலிருந்து நம்ம உடம்புக்குள்ளே வரும்போது அந்த அருள் அனுபவம் சிந்தூரச் சேவடி. அது வந்து செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி புக்கு நிற்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்து அப்படிங்கிறாரு. செந்தாமரை காடனையமேனி தனிச்சுடரே அப்படிங்கிறாரு. எப்படி இல்லாமல் அனுபவிச்சு பார்க்குறாங்க, நமக்கு சொல்கிறதுக்காக வேண்டிதான். அது வந்து உணர்வுக்கு தான் உணர முடியும். இருந்தாலும் நம்மளுடைய ஒரு நம்ம வச்சிருக்கிற கூடிய சொத்தை, அதாவது அசையும் சொத்து அசையா சொத்துக்களை நமது சந்ததியருக்கு நாம் விட்டு செல்வது போல் அருளாளர்கள் தாங்கள் பெற்ற அருள் அனுபவ நிலைகளை நமக்கு விட்டு செல்வதற்கு எப்படியெல்லாம் இருக்கும் நீங்கள் உணர்ந்துக்கோங்க அப்படிங்கிறத அடையாளப்படுத்துகிறாங்க. சிந்தூரச் சேவடி அது. அந்த அருள் அனுபவம் சிந்தூர வண்ணமானது, அது சேவடி ஆன அனுபவம். சிந்தூரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். அந்த சிந்தூரச் சேவடியை நம்ம வந்து வரும்படியாக கூவ வேண்டும்.
இன்பக்குயிலே, சுந்தரத்து இன்பக்குயிலே, அது ரொம்ப தாஜா பண்ணி கூப்பிடுறார். குயிலே இன்பக்குயிலே சுந்தரத்து இன்பக்குயிலே, நீ வந்து யாரை நோக்கி நீ உன் மூச்சு கூவ வேண்டும்? இதுவரை நீ வாழ்ந்த வாழ்க்கை இருந்துட்டு போட்டுங்கன்னா இப்போ வந்து எப்படி செய்யணும்? சிந்தூர சேவடியானை சேவகனை வரக்கூவாய். அவனை நோக்கி நீ கூவ வேணும். அவன் வரும்படியான கூவுதலாக இருக்கணும். சிந்தூர சேவடியானை சேவகனை வரக்கூவாய். அவன் வந்து ஒற்றை சேவகனாக நமது புலன்கள் பொறிகள் இவைகளுடைய கொட்டத்தை சேவகன், மிகப்பெரிய வெற்றி வீரன். அவன் நம்மளுடைய பொறி புலன்களை அடக்குறதுக்கு அவனுக்கு மட்டும்தான் முடியும். அதனால் அவன் வந்து இங்கு அடியவர் ஆசையருக்கும் சேவகனாக வர வேண்டும். அந்த படை வீரனாக நம்மளுடைய ஒளிஞ்சு கிடக்கக்கூடிய நம்மளுடைய இதயத்தில் உண்டான அத்தனை ஒட்டடைகளையும் அவனால் தான் அகற்ற முடியும். அதனால் சிந்தூரச் சேவடியானை சேவகனை வரக்கோவாய். நீ வந்து நீ கூற பயிற்சி மூலமாக அவன் அந்தரத்தே நின்று இழிந்து அடியவர் ஆசை அறுப்பதற்கு அந்த அருள் அனுபவத்தை தருவதற்கு அவன் ஓடி வருவான். அது சிந்தூரச் சேவடியாக அது இருக்கும். அந்த அருள் அனுபவம் சிக்கர் போலும் திருமேனியாக இருக்கும், செந்தாமரை காடனையதாக இருக்கும். அதை நோக்கி நீ கூவு அப்படின்னு சொல்லி அந்த குயிலை வந்து தாஜாப்படுத்தி அவர் கூவ சொல்கிறாரு. அதனால் இந்த அருள் அனுபவம் உணர்வதற்குரியதே தவிர அறிவதற்கு உரியதல்ல. அதனால் நீங்கள் உணர்வில் நின்று பெறுங்கள். எத்தனை புத்தகம் படித்தானாலும் எவ்வளவு நீங்கள் தோண்டி தோண்டி பார்த்தானாலும் உங்கள் அறிவு எல்லைக்கு அகப்படாது, மன எல்லைக்கு அகப்படாது. இதெல்லாம் வந்து உணர்வு அப்படிங்கக்கூடியது இறைவன் அருளக்கூடிய ஒரு ஞான ஊற்று. அதை இப்படி மாதிரி ஊதி பெறக்கூடியது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் இந்த பயிற்சிகளை தொடர்ந்து செய்தீர்களேயானால் உங்களுக்கும் இந்த ஞான ஊற்று வசப்படும் அப்படிங்கிறதுனால இதை அன்னைக்கு சுந்தரத்து இன்பக்குயிலே சூழ் சுடர் ஞாயிறே போல அந்தரத்தை நின்று இழிந்து இங்கு அடியவர் ஆசையறுப்பான் முந்தும் நடுவும் முடிவுமாகிய மூவரறியா சிந்தூரச் சேவடியானை சேவகனை வரக்கூவாய். நாமும் மணிவாசகர் வழி நின்று கூவுவோம். மணிவாசக பெருந்தகையும் பேரண்ட நாயகனும் வேறு வேறல்ல. அவர்கள் நமக்குள் வந்து இழிந்து அவர்களுடைய சேவடி அனுபவத்தை தர பிரார்த்திப்போம்.